வணக்கம் உறவுகளே, இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மணப்பாறையிலேருந்து குளித்தலை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை தோகமலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கருங்க. பத்து ஏக்கருமே தார் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. ஒரு பண்ணைக்கோ ஒரு தொழில்துறைக்கோ ஒரு விவசாயத்துக்கோ ஒரு அருமையான இடம்ங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதிங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஏற்கனவே பார்த்துருந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பத்து ஏக்கருக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்தால் இன்னும் விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.